கர்த்தர் உனக்கான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், கர்த்தர் உனக்கான வேலையை கொடுத்திருக்கிறார், அதுல உண்மையாயிருக்கணும். காவல்காரன் தூங்கி போனா என்ன நடக்கும்? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவன் விரும்புகிறவைகள், தேவன் எதிர்பார்க்கிறவைகளிலே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா? ரொம்ப ஜாக்கிரதை. ரெண்டு சாமுவேல் ஏழு பத்தில் ஆண்டவர் சொன்னார், என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தினேன். அந்த ஜனங்களை நாங்க கொண்டு வந்து அங்க குடியிருக்கணும், அங்க வாழணும், அங்க இருந்து அவர்கள் ஆளுகை செய்யணும், அங்க இருந்து அவர்கள் ஆசீர்வாதமா இருக்கணும், அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் செய்யும்படி கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். வைக்கப்பட்ட இடங்களை சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். இருக்கிற இடத்துல நிக்கணும், வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல நிக்கணும். உன் காவல் இடத்தை நீ உணர்ந்து கொள்ளணும். இந்த இடத்துல நான் நிக்கிறேன், நான் இங்க நிக்கலன்னா யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல நீங்க இல்லைன்னு சொன்னா, அந்த இடத்தினுடைய அந்த பொறுப்பை நீங்கள் தட்டி கழித்து விட்டு போவீர்கள் என்று சொன்னால், அல்லது அந்த வேலையை நீங்கள் மறந்து விடுவீர்கள்னு சொன்னா, யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு வேலைக்கு போறீங்க, ஆபீஸ்ல என்ன சொல்லுவோம்? நீங்க அன்னைக்கு போகலன்னா என்ன சொல்லுவோம்? உன்னால என் வேலையே கெட்டு போச்சு, உன்னால. பாருங்களேன், பல நேரங்களிலே நம்முடைய பொறுப்புகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தேவனை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னா, மகிமைப்படுத்துகிற போது, கர்த்தர் எனக்கு இவ்வளோ செய்தார்னு சொல்லுகிற போது, என் வாயினால் அவர் புகழப்பட்டார், என் நாவினால் அவர் என்ன செய், அப்போ தேவனை நாம் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த தேவன் இறங்கி வருவார். என் பிள்ளைக்கு இவ்வளோ செய்து இன்னும் நான் என்ன செய்யட்டும்? உள்ளவன் எவனோ அவனுக்கு என்ன செய்யப்படுமா? நீங்க அவரை உயர்த்த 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 அவர் உங்களை எப்படி வைப்பாரா? பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பார், சிறப்படுத்துவார். சிறப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, சிரமற்ற வாழ்க்கையில் சிறப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையும் புகழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா திறப்பிலே நின்றாகணும். தேவ சமூகத்தில் நின்று என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா? உக்ரானத்துவத்தை உணர்ந்து ஜபிக்கிறது ஒரு புறம், இன்னொரு புறத்திலே அவர் செய்த எல்லாவற்றுக்காகவும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும்.